அணு ஆயுதங்களை உபயோகப்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தடவை பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதத்தை போட்டுவிட்டால் அது காலகாலத்துக்கும் பாகிஸ்தானோட எதிர்காலம் இருண்டுவிடும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் RadhaDevar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்களை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடக்கும் இந்த தாக்குதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நெடுங்காலமாக பல வருடங்களாக நம்ம இந்த தீவிரவாதத்தால பாதிக்கப்பட்ட ஒரு நாடுன்னா அது இந்தியா. பல நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுல அதிகமான பாதிப்புகள் இந்தியாவுக்கு உண்டு. ஆனா அதுல உச்சக்கட்டமாகத்தான் இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்தது. அதாவது ஒண்ணுமே தெரியாத அப்பாவி ஜனங்கள் மேல சொல்லியே, அவங்க மதத்தை சொல்லியே அவங்க எல்லாருமே சாகடிக்கப்பட்டிருக்காங்க. மனைவிகள் முன்னால், அவர் அவர் வீட்டு பெண்களின் முன்னால் அவர் அவர் வீட்டு ஆண்களை, கணவன், தந்தை, இவங்களை எல்லாத்தையும் கொண்டு போட்டிருக்காங்க. இதுக்கு பாகிஸ்தான் வந்து காரணம் நாங்க இல்லை அப்படின்னு சொல்றது வந்து யாரும் ஏத்துக்க கூட மாட்டாங்க. ஏன்னா அங்க இருந்து வந்து ஜெய்ஷ் முகமதுல வந்து எல்லா தீவிரவாத அமைப்புகளும் அங்க பாகிஸ்தான்ல தான் இருக்கு. ஒண்ணு, பாகிஸ்தான் தன் வினை தன்னை சுடுன்ற மாதிரி அவங்க வளர்த்து விட்ட விஷயங்களே இன்னைக்கு அவங்களுக்கு எதிராக தான் இருக்கு. அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. அவங்க வளர்த்து விட்ட தீவிரவாதம் தான் இன்றைக்கு அவர்களுக்கும் கேடாக அமைந்திருக்கிறது. அந்த நாடே சின்ன பின்னமாகி ஒரு பிச்சைக்காரர்களின் நாடாக மாறி கொண்டிருக்கிறது. அது போக என்னன்னா, இந்தியாவில் வந்து அவங்க தாக்குதல் நடத்தும் போது அவங்க இது வேணும்னே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு செயலாக தான் தெரிகிறது. இங்க இருக்கும் இந்தியாவில் இருக்கும் இந்து முஸ்லிம் இவங்களுக்குள்ள ஒரு தகராறு வரணும், இந்தியாவில் வந்து மதத்தின் பேரால் ஒரு பிரிவினதை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அதை செஞ்ச மாதிரி தெரியுது நல்லாவே. அதனாலதான் இந்துக்களா கேட்டு இஸ்லாமியர்களை பிரித்து பண்ணது எல்லாமே. இதுல என்ன நமக்கு வேதனையான ஒரு விஷயம்னா, அந்நிய நாட்டில் இருக்கும் ஒரு சில பேர் இதை செய்யலாம், ஆனா நம் நாட்டில் இருக்கும் சில பேர் அதற்கு துணை போனதுதான் இதுல வேதனையான விஷயமே. ஏன்னா அவங்களும் இந்த நாட்டின் ஒரு அங்கம் என்று நினைத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதோ இல்ல அவர்களுக்கு உதவி செய்வதோ செய்திருக்க மாட்டாங்க. ஆனா இங்க அந்த அப்படி ஒரு கூட்டம் வந்து இருக்கு. இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு கூட்டம் இங்க இருக்கு. அதனாலதான் அவங்களால உள்ள வர முடியும். இதுக்கு நான் ஒரு உதாரணமும் சொல்ல முடியும். இன்றைக்கு பேசி இருக்கிற பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மசூத் ஹசாரா அவர் வந்து ஏற்கனவே பாம்பே பிளாஸ்ட்ல வந்து அவர் தான் வந்து மாஸ்டர் மைண்டே. அவரை தான் இப்போ இந்தியா தேடிட்டு இருக்கு, எங்ககிட்ட இல்லைன்னே சொல்லிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். இன்றைக்கு அவரோட குடும்பத்தார் வந்து 10 பேருக்கு மேல வந்து இறந்திருக்கிறாங்க தாக்குதல்ல. அப்ப அவர் சொல்லும் போது என்ன சொல்றார், அந்த அப்துல் மசூத் ஹசாரா அந்த மாதிரி தான் அவரோட பேர் வருது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு தேவையான எல்லா, அவர் வந்து இந்தியாவின் எந்த மூலைக்குள்ளேயும் ஊடுருவ முடியும், அவருக்கு அங்க நிறைய பேர் தொடர்புகள் இருக்கிறது, தற்கொலைப்படை இருக்கிறது. இந்தியாவில் அவர் நினைத்தால் யாரை வேணாலும் எங்க வேணாலும் தாக்க முடியும். அதனால நாங்க அவர் இந்த தாக்குதலுக்கு வந்து பதில் தாக்குதல் செய்யணும்னு விரும்புறாரு, நாங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து அதை செய்ய சொல்லியிருக்கு. அதனால இந்தியாவில் எங்க வேணாலும் தாக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவர் சொல்வது யாரை மனதில் வைத்துக் கொண்டனா, இந்தியாவுக்குள் இருக்கும் அந்த 0.5ன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த இந்தியாவில் அந்த மாதிரி தீவிரவாதத்திற்கு சப்போர்ட் செய்யற சில பேரால தான் இந்த மாதிரி சொல்றாங்க. இந்தியாவில இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி தீவிரவாதத்திற்கு அடைக்கலமோ ஆதரவோ கொடுக்காட்டி இந்த மாதிரி தாக்குதல்கள் நடப்பதற்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க இது இந்தியாவின் உள்ளே உள்நாட்டில் இருக்கும் சில துரோகிகளால் நடந்தது. ஃபர்ஸ்ட் அவங்க இது பண்ணதுக்கு அந்த தாக்குதல், பஹல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு அப்பயே அவங்க சொன்ன ஒரு விஷயம், அந்த தீவிரவாதிகள் மோடி கிட்ட போய் சொல்லுன்னு தான் சொல்லி தான் அவங்க செஞ்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட நம்ம அரசுக்கு விட்ட சவால் மாதிரி தான், பிரதமருக்கு விட்ட சவால் வந்து அரசுக்கு விட்ட சவாலும் மாதிரி தான். அந்த சவாலை ஏற்றுக்கொண்டுதான் இன்றைக்கு பதிலடி நடந்து கொண்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் வந்து அதை நோக்கியதானதாக தான் இருக்கிறது. ஆனா அதுக்காக அவங்க கண்ணா பின்னான்னு எடுத்த உடனே போய் சண்டை போடுறது. இன்னைக்கு பாகிஸ்தான் பூஞ்ச் அந்த ஜம்மு காஷ்மீர் அந்த பார்டர் ஏரியால கண்ணா பின்னான்னு தாக்கி சிவிலியன்ஸ் எல்லாம் கொலை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பண்ணல. எங்கெல்லாம் டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நோட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல் 9 நாள் ஆச்சு இந்த தாக்குதல் நடத்துவதற்கு. துல்லியமாக திட்டமிட்டு அந்த எல்லா கேம்பையும் வந்து அழிச்சிருக்கிறாங்க, மிசைல்ஸ் மூலமா அழிச்சிருக்கிறாங்க. இதுதான் நடந்தது. அதில் இறந்தவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே முக்காவாசி பேர் வந்து தீவிரவாதிகள் தான். அதுல வந்து சிவிலியன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதுல நகைப்புக்கிடமாக வந்து அவங்க சொல்ற என்ன விஷயம்னா, மசூதிக்குள் வந்து பெண்கள்லாம் இருந்தாங்க. தாக்குதல் நடந்தது மிட் நைட் 1 மணிக்கு. மசூதியில் பெண்கள் குழந்தைகள் இருந்தாங்க. மசூதிக்குள்ள அந்த நேரத்துல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்ன வேலை இருக்க முடியும்? அப்ப யார் அவங்க, எதுக்கு தங்க வச்சிருக்கிறாங்க அவங்க மசூதியில அப்படின்ற கேள்வி எல்லாம் எழுது. அது அந்த அந்த தாக்குதலில் இறந்தவர்கள் எல்லோரும் தீவிரவாதிகளாக இருக்கும் பட்சத்தில் இது உலகத்திற்கே நல்ல ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். இப்ப நேத்து நடந்த தாக்குதல்ல இன்னொரு ஒருத்தர் செத்திருக்கிறார். அவர் யாருன்னா ஒரு ஜூவிஷ் ஜேர்னலிஸ்ட கொண்ட வழக்குல வந்து மாஸ்டர் மைண்டா இருந்தவர். நிறைய உலகம் பூரா நிறைய இஸ்லாம் மதத்துக்கு எதிராக யாரு பேசினாலும் அவங்களை கொன்னுடுவாங்க இவங்க. அப்படி கொல்லப்பட்ட ஒரு ஜூவிஷ் அவரோட தலையை வெட்டி எடுத்து கொண்டு போய் வச்சாங்க. அவரை கொன்னவங்களோட மாஸ்டர் மைண்டையும் வந்து நேற்று செத்து போயிருக்காரு. அப்படி பார்க்கும்போது உலகம் பூரா இருக்கும் தீவிர ஒசாமா பின் லாடன் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப அங்கதான் இருக்கிறாரு. இந்த மசூத் வந்து இல்லவே இல்லைன்னாங்க, இப்ப பாகிஸ்தான்ல தான் இருக்காரு. அப்ப மொத்த தீவிரவாத கும்பலும் பாகிஸ்தான்ல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க முழுக்க இந்த தீவிரவாத அமைப்புகளை ஒழித்தால்தான் உலகத்திற்கே விடிவு காலம்னு சொல்ல முடியும். இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே விடிவு காலம். நம்ம உலகத்திற்கே விடிவு காலம்னு சொல்லும் போது பாகிஸ்தானுக்கும் அது விடிவு காலமா தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் தீவிரவாதத்தை விட்டு வெளியில வரணும். ஒரு நாடாக பார்த்தால் அவங்களுக்கும் ஒண்ணும் அது நல்ல விஷயம் கிடையாது. அது ஒரு எக்கானமில, ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெரிய பெரிய அளவு வந்து இந்த தீவிரவாதத்திற்கே பணத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது அவங்க பொருளாதாரத்துல வந்து ரொம்ப மோசமான பாதிப்பை தானே ஏற்படுத்தும். அந்த நாடு எங்க இருந்து வளர்றது? இன்னைக்கு உலகத்துல வந்து பெரிய பிச்சைக்கார நாடுன்னா அது பாகிஸ்தான் தான். எல்லா நாடுகளுமே வந்து பாகிஸ்தானியர்களை வந்து வரவேற்கவில்லை, அவங்கள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா பிச்சைக்காரர்களை அதிகமாக ஏற்றுமதி செய்யறாங்கன்னு வளைகுடா நாடுகளை சொல்லும் அளவுக்கு தான் அவர்களுடைய பொருளாதாரம் இன்றைக்கு பின்தங்கி போயிருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இது இன்றோடு முடிய போவதில்லை, இது கண்டினியூஸா நடக்கதான் போகுது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இது போகத்தான் செய்யும். அது உடனே முடிகிற மாதிரி எனக்கு தெரியல. அது
ஆனா இப்பவே பாகிஸ்தான் வந்து அந்த அரசாங்கம் எங்ககிட்ட வந்து நிதி இல்லை, நிதி கொடுங்கன்னு சொல்லி அவர்களுடைய நட்பு நாடுகள்கிட்ட போய் கையேந்தி நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? சீனாவிலிருந்து வாங்கியதாக சொல்லப்பட்ட அந்த ஆயுதம் இந்திய எல்லைக்குள்ள விழுந்து அது வெடிக்காம அது சும்மா பொம்மை மாதிரி கடந்ததெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக இருக்கும் நாடுகளில் சைனா ஒண்ணு. சைனாவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல இந்தியா வளர்ந்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு ஏசியாவுல வந்து பெரிய சூப்பர் பவர் அப்படியே ஆக போகக்கூடிய நிலைமையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா சைனாவுக்கு அடுத்ததாக இந்தியா இருக்கிறது. ஆனா இப்ப இந்தியாவின் வளர்ச்சி வந்து சைனாவுக்கு என்றைக்குமே பிடித்ததில்லை. அது ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, அவங்கள நம்ம கண்ட்ரோலும் பண்ண முடியாது, ஜனநாயக நாடும் கிடையாது. அதனால அவங்க என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க அந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரி. நான் அந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரிக்கு சப்போர்ட்டா இந்தியாவுக்குள்ளே கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, இல்லாமல்லாம் இல்லை. சைனா செய்யறதெல்லாம் சரின்னு சொல்றதும் சைனாவை புகழ்ந்து பேசுற ஆளுங்களும் நம்ம நாட்டுக்குள்ள, அதான் சொல்றேன்ல, வெளியில இருக்கிற எதிரிகளை விட உள்நாட்டில் இருக்கும் துரோகிகள் தான் அதிகம் இங்க. அதனாலதான் இந்தியா பல காலம் வந்து அடிமைப்பட்டு கிடந்துச்சு. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு கூட கஷ்டப்படுறதுக்கு காரணம் இந்த மாதிரி துரோகிகளால தான். இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சைனா கிட்ட வந்து அவங்க கேக்குறாங்க. ஆனா சைனாவுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதிகமாக அவங்க பாகிஸ்தானுக்கு இது வரைக்கும் வந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்ட் பண்ண நாடுகள் அமெரிக்காவும் சைனாவும். அமெரிக்கா இப்ப ஒதுங்கி இருக்கு. எங்களுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் பங்கு பெறாத எங்களுக்கு பயனளிக்காத ஒரு விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு அவரு தெளிவாவே சொல்லிட்டார். அமெரிக்காவில கைவிடப்பட்ட நாடாகத்தான் இருக்கிறது இன்றைக்கு. IMF கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். ஏற்கனவே அவங்க இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி ஃபண்ட் வேணும்னு ஏற்கனவே ரைஸ் பண்ணதான். எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒத்துக்கொண்டால் தான் கொடுக்க முடியும். அதுல பாக்கி இப்ப இந்தியாவை பிரதிநிதி அங்க இல்ல. அவர் இப்பதான் வந்து திருப்பி கூப்பிட்டுக்கிட்டாங்க இந்தியா, அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. இப்ப அதனால அங்க இந்தியாவின் பிரதிநிதித்துவம் இல்ல, அதனால வந்ததுக்கு அப்புறம் தான் கையெழுத்து போட முடியும். ஆனா இன்னைக்கு IMFல பேசிட்டாங்க, இந்தியாவின் சார்பாக சொல்லும் போது கொடுக்க கூடாது என்று அதற்கு எதிர்ப்பு குரல். ஏன்னா அதை நீங்க கொடுத்தாலும் அவங்க எங்களுக்கு எதிராக தான் பயன்படுத்துவாங்க, தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கு தான் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு, அது துருக்கி, டர்க்கின்னு சொல்றாங்கல்ல அது. ஆனா துருக்கியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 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 நேரத்துல வந்து மிக பயங்கரமான பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட நாடு துருக்கி. ஒன்றும் பெரிய பணக்கார நாடெல்லாம் கிடையாது. பெக்கிங் பவுல் ஆஃப் யூரோப்புன்னு வேற சொல்லுவாங்க அதை. பிச்சைக்காரர்களின் கைய என்னது தட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, பிச்சைக்காரர்களின் சட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அந்த துருக்கியை. அப்படி அதுவும் வந்து, ஆனா அங்கேயும் வந்து தீவிரவாதிகளை ஊக்குவிப்பது இருக்கிறது. இப்ப அந்த நாடு மட்டும் என்ன பண்ணிருக்கு, அதோட சப்போர்ட்டை சொல்லியிருக்கு. துருக்கி அவங்களோட விமானம் வந்து சரக்கு கப்ப விமானம் வந்து இறங்கியிருக்கு கராச்சியில. சோ இதெல்லாமே நடக்குது. ஆனா மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் யாரும் யூரோப்பியன் யூனியன் சப்போர்ட் பண்ணல, அவங்க இந்தியாவுக்கு தான் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த விதமான நிதி உதவியும் கொடுக்குற மாதிரி அவங்க யாரும் சொல்லல. நீ வேற எந்த நாடு, அமெரிக்கா பண்ணணும், அமெரிக்கா வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப மிச்சம் இருக்கிறது சைனா, அடுத்தது வளைகுடா நாடுகள். வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிரதமர் மிக நல்ல உறவை நட்புறவை பேணுவதால் கத்தார்ல இருந்து எல்லா நாடுகளும் நாங்க இதுல தலையிட மாட்டோம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க யாரும் வந்து தலையிடுவோம்னு சொல்லல. இந்த சைடு சைனா வந்து சப்போர்ட் பண்ணாலும் சைனாவுடைய தளவாடங்கள், ராணுவ தளவாடங்கள் இல்ல அவங்களுடைய போர் விமானங்கள் இதெல்லாமே பாகிஸ்தான் கொடுத்தாலும் அது எதுவும் வந்து ஒரு ஸ்பெஷல் விமானங்கள் எதுவுமே கொடுக்கல. அவங்களுக்கு எது வேணான்னு நினைச்சு கழிச்சு போட்டது எல்லாத்தையும் கொண்டு போய் பாகிஸ்தான் தலையில கட்டிட்டாங்க. அதுதான் உண்மை. அதனால அந்த விமானங்களால் வந்து இவங்களுக்கு எந்த பயனும் இருக்க போறது மாதிரி தெரியல. ஏன்னா அது எதுவுமே வந்து வேலை பார்க்கல, ஒண்ணு நொறுங்கி விழுந்திருக்கு. அதெல்லாமே நம்ம கண்ணால பார்த்தோம். இந்த வீடியோக்கள்லாம் வெளியில வந்திருக்கு. சைனாவுடைய உதவி பெரிய அளவுல அங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சைனாவுக்கு வந்து இப்ப அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஒரு பொருளாதார போர் போயிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து சைனா மேல வந்து பொருளாதார வரி வந்து அதிகமா விதிச்சிருக்காங்க. பதிலுக்கு சைனா வந்து விதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால என்னன்னா சைனாவின் பொருட்கள் விற்கும் ஒரு சந்தை வேணும் அவங்களுக்கு. அப்படிப்பட்ட சந்தை வந்து இந்தியா தான். இப்போ ஒரு பெரிய வாங்கும் சக்தி உள்ள ஒரு சந்தைனா அது வந்து இந்தியாவாகத்தான் இருக்கும். அவங்க இந்தியாவை பாக்குறாங்க. இந்தியாவிற்கு ஏற்றுமதி பண்ண சைனாவின் பொருட்கள் நிறைய ஏற்றுமதியாகி இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு. இங்க நிறைய சைனா பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கும் இந்த நிலையில் இந்தியாவையும் அவங்க பகைச்சிக்க முடியாது. பகைச்சுக்கிட்டு, ஏன்னா பாகிஸ்தான் வந்து நான் சொன்ன மாதிரி அப்படியெல்லாம் அங்க ஏற்கனவே சைனாவை சேர்ந்தவர்களே வந்து தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்காங்க, பாகிஸ்தான்லேயே கொண்டிருக்காங்க. பாகிஸ்தான்ல சைனாவை சேர்ந்த நபர்கள் வந்து செத்து போயிருக்காங்க. அதனால வந்து அந்த நாட்டை நம்பி இவர்கள் வந்து எதுவும் செய்ய முடியாது. வர்த்தகமோ எதுவும் செய்வதற்கான பெரிய வாய்ப்புகள் எதுவும் அங்க கிடையாது. சிபெக்கை தவிர அந்த பொருளாதார காரிடோர் ஒண்ணு போட்டிருக்காங்க, எக்கனாமிக் காரிடோர் ஒண்ணு போட்டிருக்காங்க. அது இந்த ஆயில் வாங்குறதுக்காக கல்ஃப்ல இருந்து அந்த காரிடோர் மட்டும் தான் வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்குமே தவிர மற்ற இடங்கள் எதுவும் இல்லை. அந்த காரிடரும் இந்தியா வந்து தகர்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 20,000 கோடிக்கு மேல செலவு பண்ணிருக்கிறாங்க சைனா அந்த காரிடார், எக்கனாமிக் காரிடார்ல. அது வந்து முற்றிலுமாக தகர்ந்து விட்டால் பெரிய பொருளாதார இழப்பு சைனாவுக்கு இருக்கும். பொருளாதார அளவில் அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில இருக்கிறதுனால இந்தியாவை பகைத்து கொண்டு சைனாவிற்கு ஏதாவது செய்வாங்களான்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அவங்க இப்ப சைனா என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இது வார் என்பது இல்லாட்டி போர் என்பது ஒரு தீர்வல்ல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க பெரிய அளவுல இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்றது டவுட்டு தான். இது எல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தான் தன்னுடைய அந்த சக்தியை இழந்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இன்னொரு ஒரு வாரம் தாக்கு பிடிச்சாங்கன்னாலே பெரிய விஷயம்தான். அதற்கப்புறம் அவர்கள் கண்டிப்பாக மண்டியிடத்தான் வேண்டும். அந்த தீவிரவாத கூடங்கள் எல்லாமே அழிக்கப்படணும்ன்றதுல இந்தியா தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க இன்னும் அந்த மிஷன் முடியல, இன்னும் இருக்கிறது என்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பக்கம் இந்த பார்டர் ஏரியா இருக்கு இல்லையா, ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், இங்க வந்து கண்ணா பின்னான்னு இவங்க தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்காங்க, அணு ஆயுதங்கள் வந்து பாகிஸ்தான் இருக்கு, அணு ஆயுதத்தை போட்டுடும். அணு ஆயுதங்களை உபயோகப்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தடவை பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதத்தை போட்டு விட்டால் அது காலகாலத்துக்கும் பாகிஸ்தானோட எதிர்காலம் இருண்டுவிடும். ஏன்னா அணு ஆயுதத்தை உபயோகிக்கிற எந்த நாடையும் வந்து மொத்த உலக நாடுகளும் வந்து அதை தள்ளி வச்சிடும். அவங்க கூட எந்த இதுவும் வச்சுக்க மாட்டாங்க, பகிஷ்கரிக்கும். இது வந்து நடக்கும். அப்படி எல்லா நாடுகளும் பாகிஸ்தானுக்கு உதவியை நிப்பாட்டி விட்டால் பாகிஸ்தானால எதுவுமே பண்ண முடியாது. அதனால அணு ஆயுதம் என்பது ஒரு மிரட்டலை ஒழிய அதை வைத்து அவர்கள் எதுவும் செய்ய போறதில்லை. அவங்க எப்பயும் செய்யறதுதான் இந்த ரேண்டம் கில்லிங் சொல்லுவாங்க இல்லையா. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்டர் ஏரியாக்கள்ல பிரச்சனை பண்ணுதுன்னு நான் ஏற்கனவே சொன்னதுனால அதுவே அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும். ஒரு வாரம் ஒரு 10 நாள் அவங்க தாக்கு பிடிப்பாங்க. அவங்க உள்ளூர்லயே வந்து அவர்களுடைய இராணுவ தளபதிக்கு எதிராக அங்க சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. புதிய இராணுவ தளபதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது புது ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்ப இருக்கிற பிரதமர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் தெரியுது. இது ஒன்றும் பாகிஸ்தானுக்கு புதுசு இல்லை. அங்க ஜனநாயகம் ஒன்றும் பெருசா ஸ்ட்ராங்காலாம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மாற்றமும் இதுவும் நடக்குவதற்கான வாய்ப்புகள் வரும்போது அது இந்தியாவிற்கு நல்லதாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இடதுசாரிகள் எல்லாருமே கூறி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இந்திய இராணுவத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக, வீர வணக்கம் செலுத்தும் விதமாக பேரணி நடத்துவதாக கூட கூறியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பாக வரவேற்க தகுந்த விஷயம். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து என்ன ஆயிருக்குன்னா, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வந்து நேத்து நடத்தியிருக்கார் இந்த பேரணியை, அவங்க இராணுவத்துக்கு சப்போர்ட்டா. அடுத்தது நம்மளுடைய முதல்வரும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம்தான் கண்டிப்பாக. ஏன்னா ராணுவ வீரர்கள்ல தமிழர்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா நம்ம பேசுறது நல்ல விஷயம் தான். இந்த ஒரு விஷயத்திலேயாவது அரசியலை விடுத்து எல்லோரும் ஒரே அணியில் இருப்பது நல்லது. ஆனாலும் சில திமுகவை சேர்ந்தவர்களும் சரி, திமுக கட்சி ஆதரிப்பவர்கள், கம்யூனிஸ்ட்கள் என்று நிறைய பேர் வந்து ஏதோ நிறைய தவறான தகவல்களை ஊடகங்களிலும் முகநூல்களிலும் பகிர்ந்துட்டு தான் வராங்க. அது எல்லாத்தையுமே இப்ப பிளாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8000 அக்கௌண்ட் எக்ஸ் தளத்துல வந்து பிளாக் பண்ணியிருக்கிறாங்க, டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குதுல. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தான் வந்து ஏகப்பட்ட வெளிநாட்டினர், பாகிஸ்தானியர், பங்களாதேஷ், ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இந்தியாவுல தங்கியிருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. அவங்களையெல்லாம் வெளியேற்ற சொல்லியிருக்கிறாங்க மத்திய அரசு. தமிழ்நாட்டுல மட்டுமே ஒரு 44,000 பேர்கிட்ட இருக்கிறாங்க, 48,000 பேர் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்கு. இப்ப கண்டிப்பாக தமிழ்நாட்டை விட்டு இவர்களை எல்லாம் வெளியேற்ற வேண்டும். இவங்களுக்கு எந்த தயவு தாட்சியமோ புண்ணியமோ நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது என்னன்னா நாமளே நமக்கு சூன்யம் வச்சுக்கிற மாதிரி இவங்களை கொண்டு வந்து உள்ள வைக்கிறது. அப்படிப்பட்ட வந்து ஒரு மனிதாபிமானம் தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தும். அதை வந்து முதல்வர் வந்து தெளிவாக செய்ய வேண்டும். வெறும் இந்த ஊர்வலம் நடத்துறது மட்டும் பத்தாது. இந்த மாதிரி அதே மாதிரி அரசுக்கு எதிராக, அது மத்திய அரசோ தமிழக அரசோ, அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டு காட்டலாம். ஆனா அரசுக்கு எதிராக ஒரு பிரிவினையை தூண்டும் விதமாக பேசுபவர்கள், அதற்கப்புறம் நம்மளுடைய இராணுவத்தை பற்றி குறை கூறுபவர்கள், இல்ல இந்த மாதிரி பிரிவினைவாதம் ஏற்படுத்துவார், இந்த மாதிரி பேசுறவங்களை அவர் அரெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க கட்சியில இருக்கிறவங்க நிறைய பேர் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அது தவறான ஒரு போக்கு. என்னைக்கு இருந்தாலும் சரி, நம்முடைய நாட்டு நலன் என்று வரும்போது நம்ம தேச ஒற்றுமையை காண்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இப்ப கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எமர்ஜென்சி பீரியட் மாடல்னு கூட சொல்லலாம். நம்ம இந்த டைம்ல கூட நம்ம இவர் அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்து அவர்கள் கட்சி ஆட்கள் வந்து இந்த பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்காமலும் தேவையில்லாத கருத்துக்களையும் தவறான கருத்துக்களையும் பதிவிடாமல் தடுப்பது வந்து அவர் நல்லது. அவர் கட்சி ஆளுங்களுக்கு அவர் அட்வைஸ் பண்ணாருன்னா நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இதுல இன்னொரு விஷயம், முதல்வர் அவர்கள் நிறையவே உணர்ந்திருப்பார். ஏன்னா நாடே கொந்தளிச்சு போயிருக்கிற இந்த சமயத்துல அவர் தன்னுடைய ஆதரவை காட்டாவிட்டால் கண்டிப்பாக அது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் அதையும் பார்த்து தான் மனசுல வச்சுதான் அதை பண்ணியிருக்காரு. ஆனா எப்படி பண்ணாலும் இது வரவேற்க தகுந்த ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர்களுடைய அமைச்சர்களும் இதை பின்பற்ற வேண்டும். அவருடைய கட்சி ஆட்களும் முதலமைச்சரோட வழியில போனாங்கன்னா நல்லது. அப்படி விட்டுட்டு அவங்க தேவையில்லாம இது ஒரு இந்து முஸ்லிம் பிரச்சனையாகவும் இல்ல எனது மத்திய அரசை எதிர்ப்பதற்காகவும் ஒரு பிரச்சனையாகவும் இவங்க பேசிட்டே வந்தாங்கன்னா அது திமுகவிற்குத்தான் பின்னடைவை ஏற்படுத்தும், திமுகவுக்கு எதிராகத்தான் முடியும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தேசத்தை பொறுத்த வரைக்கும் தேசபக்தி என்பது தமிழர்களுக்கும் உண்டு, மிகப்பெரிய அளவிலே இருக்கு. அதனால அதை வந்து என்னைக்குமே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க என்ன வேணாலும் சண்டை போடுங்க, ஆனா இதை என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை வந்து அவரு தெளிவா பாத்துக்கிட்டாருன்னா நல்லதுன்னு தோணுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.